தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நேற்று நடந்து முடிந்துள்ள நிலையில் முதலில் அறிவிக்கப்பட்ட பதிவான வாக்கு சதவீதத்தை விட பல தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் சதவீதம் குறைந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மாயமான வாக்குகள் எங்கே சென்றது என்ற கேள்வியும் எழத் தொடங்கியுள்ளது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
நாடாளுமன்ற தேர்தலின் முதல் கட்டத்தில் நேற்று நாடு முழுவதும் நூத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்நிலையில் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் தேர்தல் ஆணையம் சார்பில் எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது என்ற விவரங்கள் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில்தான் மாலை ஏழு மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான வாக்குகள் என்று தேர்தல் ஆணையம் கொடுத்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததை விட பல மடங்கு வாக்கு சதவீதம் பல தொகுதிகளில் குறைந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மத்திய சென்னையில் நேற்று மாலை ஏழு மணி நிலவரப்படி அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. ஆனால் அதன் பிறகு இறுதியாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள எஸ்டிமேட்டட் டேர்ன் அவுட், அதாவது வாக்கு சதவீதம் எவ்வளவு பதிவாகி இருக்கலாம் என்ற மதிப்பீட்டில் மத்திய சென்னையில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் மட்டுமே பதிவாகி இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பதிமூன்று புள்ளி நான்கு நான்கு வாக்கு சதவீதம் முதலில் சொன்னதை விட குறைந்துள்ளது. கணக்கெடுப்பின் போது ஓரிரு சதவீதம் வாக்குகள் குறையலாம் அல்லது ஏறலாம். ஆனால் ஏறக்குறைய பதினான்கு சதவீதம் வாக்குகள் எப்படி மாயமாகும் என்பதுதான் இப்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதே போல் தென் சென்னையில் ஏழு மணி நிலவரப்படி அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு இரண்டு சதவீதமும் அதன் பின் அது ஐம்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் வாக்குகளாக குறைந்துள்ளதையும் காண முடிகிறது. இதே போன்று இன்னும் பல தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் சதவீதம் குறைந்துள்ளது. அந்த வரிசையில் வட சென்னையில் அறுபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு சதவீதமாக இருந்த வாக்கு அறுபது புள்ளி ஒன்று மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது. கோவையில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருந்த வாக்குப்பதிவு அறுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஓரு சதவீதமாக குறைந்துள்ளது. தூத்துக்குடியில் எழுபது புள்ளி ஒன்பது மூன்று சதவீதமாக இருந்த வாக்கு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. திருநெல்வேலியை பொறுத்தளவில் எழுபது புள்ளி நான்கு ஆறு சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதமாக குறைந்துள்ளது. கன்னியாகுமரியில் எழுபது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. அதேபோல் ஸ்ரீபெரும்புத்தூரில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமாக இருந்த வாக்கு அறுபது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதமாக குறைந்துள்ளது. மதுரையை பொறுத்தளவில் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. திருச்சியில் எழுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. தென்காசியில் எழுபத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. சிவகங்கையில் எழுபத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதமாக இருந்த வாக்கு அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பதிவான மொத்த வாக்கு சதவீதமும் நேற்று மாலை ஏழு மணி அளவில் எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அது அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. இந்நிலையில் வாக்கு சதவீதத்தை கணக்கிடுவதில் குளறுபடி நடந்துள்ளதா என்ற கேள்வியை பலர் முன்வைக்க தொடங்கியுள்ளனர். அதே வேளையில் இன்று மதியம் அதிகாரப்பூர்வமாக மீண்டும் பதிவான மொத்த வாக்குகளின் சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடும். அதில்தான் பதிவான வாக்குகளின் இறுதி சதவீதம் தெரிய வரும் என தமிழகத்தின் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.